அரசு, தமிழக அரசு, அனுமதி கொடு, அனுமதி கொடு,
அனுமதி கொடு, அனுமதி கொடு,
அனுமதி கொடு, அனுமதி கொடு,
அனுமதி கொடு, அனுமதி கொடு.
கள்ளு கடைக்கு அனுமதி கொடு,
கள்ளு கடைக்கு அனுமதி கொடு.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
அனுமதி கொடு, அனுமதி கொடு,
அனுமதி கொடு, அனுமதி கொடு.
கள்ளு கடைக்கு அனுமதி கொடு,
கள்ளு கடைக்கு அனுமதி கொடு.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு, பனை தொழிலாளர் உயிர் இழப்புக்கு பத்து லட்சம் நிவாரணம் கொடு.
பனை தொழிலாளர் உயிர் இழப்புக்கு பத்து லட்சம் நிவாரணம் கொடு, பத்து லட்சம் நிவாரணம் கொடு, தமிழக அரசு, தமிழக அரசு,
பத்து லட்சம் நிவாரணம் கொடு. தமிழக அரசு, தமிழக அரசு,
பத்து லட்சம் நிவாரணம் கொடு,
பத்து லட்சம் நிவாரணம் கொடு.
போடாதே, போடாதே,
போடாதே, போடாதே.
பனை தொழிலாளர் மீது
பனை தொழிலாளர் மீது
பொய் வழக்கு போடாதே,
பொய் வழக்கு போடாதே.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
போடாதே, போடாதே,
போடாதே, போடாதே.
பனை தொழிலாளர் மீது
பனை தொழிலாளர் மீது
பொய் வழக்கு போடாதே,
பொய் வழக்கு போடாதே.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
காப்பாற்று, காப்பாற்று,
காப்பாற்று, காப்பாற்று.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
காப்பாற்று, காப்பாற்று,
காப்பாற்று, காப்பாற்று.
பனை தொழிலாளரை காப்பாற்று,
பனை தொழிலாளரை காப்பாற்று.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
பனை தொழிலாளரை காப்பாற்று,
பனை தொழிலாளரை காப்பாற்று.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
அடிக்காதே, அடிக்காதே,
அடிக்காதே, அடிக்காதே.
வயிற்றில் அடிக்காதே,
வயிற்றில் அடிக்காதே.
பனை தொழிலாளர்களின் வயிற்றில் அடிக்காதே,
பனை தொழிலாளர்களின் வயிற்றில் அடிக்காதே.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
வாழ விடு, வாழ விடு,
வாழ விடு, வாழ விடு,
வாழ விடு, வாழ விடு,
வாழ விடு, வாழ விடு.
பனை தொழிலாளர்களை வாழ விடு,
பனை தொழிலாளர்களை வாழ விடு.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
வாழ விடு, வாழ விடு,
வாழ விடு, வாழ விடு.
பனை தொழிலாளர்களை வாழ விடு.
பனை
எங்கள் அன்பிற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரியவரும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தோழமை கட்சியிலே இன்றைக்கு எங்களது பொதுச் செயலாளர் மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியுடைய நன் அன்பை பெற்றிருக்கக்கூடிய எங்களது மூத்த அண்ணாச்சி டாக்டர் என் ஆர் தனபால் அண்ணாச்சி அவர்களே, இந்த நல்ல நிகழ்விலே பங்கு கொண்டு சிறப்பு செய்து கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய திருவாளர்கள் அண்ணாச்சி முத்துரமேஷ் நாடார் அவர்களே, அண்ணாச்சி எம் எம் ரமேஷ்குமார் அவர்களே, அண்ணாச்சி we Anandaraj Nadar அவர்களே, அண்ணாச்சி கொளத்தூர் க ரவி அவர்களே, அண்ணாச்சி மின்னல் ஸ்டீபன் அவர்களே, அண்ணாச்சி கே எஸ் எம் கார்த்திகேயன் அவர்களே, இந்த நல்ல நிகழ்விலே சிறப்பு அழைப்பாளர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மரியாதைக்குரிய ராஜேஸ்வரி பிரியா அவர்களே, எங்களது இயக்கத்தினுடைய இலக்கிய அணியுடைய மாநில துணைச் செயலாளரும் முன்னாள் நகர்மன்றத்தினுடைய தலைவருமான மரியாதைக்குரிய அருமையண்ணன் வி சி சேகர் அவர்களே, அண்ணாச்சி V S A Michael Raj அவர்களே, அண்ணாச்சி ஏ முத்துக்குமார் அவர்களே, அண்ணாச்சி மயிலை பி சந்திரசேகர் அவர்களே, அண்ணாச்சி டி தங்கமுத்து அவர்களே, மரியாதைக்குரிய அண்ணாச்சி டி பத்மநாபன் அவர்களே, அண்ணாச்சி எஸ் சந்திரன் ஜெயபால் அவர்களே மற்றும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கூடிய அருமையண்ணன் ஜாக்கோ தங்கம் அவர்களே, அருமையண்ணன் ஏ எம் காமராஜ் அவர்களே, எங்களது அன்பண்ணன் மாநகரம் ஜெயபால் அண்ணாச்சி அவர்கள் உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகளை சார்ந்திருக்கக்கூடிய நாணயத்திற்கு இலக்கணமாக திகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய வியாபார பெருங்குடி மக்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் எனது நன்றி கலந்த முதற்கண் வணக்கத்தை நான் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நல்ல கண்டன ஆர்ப்பாட்டத்திலே பங்கு கொண்டிருக்கக்கூடிய பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை நண்பர்களுக்கும் கண்ணியமிக்க காவல்துறை அதிகாரிகளுக்கும் எனது நன்றி கலந்த முதற்கண் வணக்கத்தை நான் அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு நடைபெறுகின்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தினுடைய கோரிக்கையினுடைய ஐந்து அம்ச கோரிக்கைகள், இன்றைக்கு தமிழகத்திலே கல்லு கடையை திறந்து திறக்கப்பட வேண்டும். அதே போன்று பனைமரம் ஏறும்போது விபத்தில் உயிர்ந்தவர்களின் குடும்பத்திற்கு விபத்தில் ஈட்டு தொகையாக ரூபாய் பத்து லட்சம் நிதியும் அவர்களது வீட்டில் ஒருவருக்கு தகுதி அடிப்படையில் அரசு வேலையும் வழங்க வேண்டும். அதே போன்று பதநீர் இறக்கி விற்பனை செய்யும் மரம் ஏறும் தொழிலாளர்கள் மீது காவல்துறை பொய் வழக்கு போடுவதை நிறுத்திக் கொள்ள வலியுறுத்தியும், அதே போன்று கருப்பட்டி மற்றும் பனைப்பொருட்களை அரசு விவசாயிகளிடம் கொள்முதல் செய்து ரேஷன் கடைகளில் விற்பனை செய்ய வேண்டும். அதே போன்று கோவை வேளாண்மை கல்லூரி உருவாக்கியுள்ள நவீன பனைமரம் ஏறும் இயந்திரத்தை பனை தொழிலாளர்களுக்கு அரசு இலவசமாக வழங்க வேண்டும் என்கின்ற ஐந்து கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பொதுவாக கள்ளுக்கடை திறக்க வேண்டும் என்பதில் இன்றைக்கு மெட்ராஸ் உயர்நீதிமன்றம் கூட அரசை இன்றைக்கு கேட்டிருக்கின்றது. ஆக ஒரு பாரம்பரிய தொழிலாக கருதப்படுகின்ற அந்த பணம் சார்ந்த பனை சார்ந்த தொழில், அந்த தொழிலில் ஈடுபட்டிருக்கக்கூடிய தொழிலாளருடைய வாழ்வாதாரத்தை பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த ஐந்து அம்ச கோரிக்கைகளை இன்றைக்கு ஆர்ப்பாட்டமாக இன்றைக்கு நடத்திக் கொண்டிருக்கின்றோம்.